இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண் தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆனித்திங்கள் 27ஆம் நாள், பொது ஆண்டு 2025 சூலை 11 வெள்ளிக்கிழமை, முதலாம் தேய்பிறை நாளை அதிகாலை 3:15 மணி வரை. பூராடம் விண்மீன் காலை 7:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 66வது குரட்பா. குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு. தலம் திரு கானப்பேராம் காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. மானமாமடவிடிவன் கையால் அழகு இட காணமார்கடகரி வழிபடும் காணப்பேர் ஊனமாமுடம்பினில் உருவினி கெடையெனின் ஞானமாமலர்கொடு நணுகுதல் நன்மையே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. நாரணனும் நான்முகனும் அறியாதானை நாள் வேதத்துருவானை நம்பி தன்னை பாரிடங்கள் பணி செய்ய வழிகொண்டுண்ணும் பால்வனனை தீவனனை பகலானானை வார்வதியும் முளையாலோர் கூரன் தன்னை மானிடங்கையுடையானை மடிவார் கண்டம் கார்வதியும் கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. காரிநாயனார், சாக்கிய நாயனார், சிறப்புலி நாயனார், ஓம்பிரகாச அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், தில்லை, திரு கருவிழி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன். ஐந்தாம் திருமுறை. நில்லா வாழ்வு நிலைபெறும் என்று எண்ணி பொல்லாறு செய்ய புரியாது நீர் கல்லாரும் மதில் சூழ் தன் கருவிழிக்குள் ஏறு ஊர்பவன் கொட்டிட்டை சேர்மினே. சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பாடல் 5. கெடுவதாம் பொருள் செல்வமே பல்வகை கிளேசம் மற்றது தன்னை விடுவதே சுகமெனவும் ஓர்ந்திலை முனம் விடுத்து உளோர்க்கு உனைப்போலும் நெடிய யோகம் அது இல்லையோ சொல்லுதி நெஞ்சமே இனி பற்றி அற்று அடைதும் மேலரன் அருளையே பொருளென வரும் செல்வம் அதுதானே. பதிற்றுப்பத்தந்தாதி. அருள் சேர் சிவப்பிரகாசதம் திருவடி போற்றி, அளப்பரியா பொருள் சேர் நூல் நான்கு போற்றி, பொறையும் அன்பும் பொழிதலுரு குருகுமார தேவரடி போற்றி, குணம் சேர் கவிதை பல புனைந்த வெறுமை சிதம்பர முனிவரருள் பீடார் உரைத்திர நெறி போற்றி என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு பாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கொழுவினிலாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் கோட்டூர் ஓம் சக்தி பிரபா, அலுவலக செந்தில் பிரபு, ரஞ்சித்தின் தங்கை ரமணாவின் அக்கா மகன் விஷ்ணு, ஐஸ்வர்யாவின் தோழன் ரோஹித், அருண்மொழியின் அன்னி குழந்தை கார்த்திகாவின் அண்ணன் செல்வம், சௌகாந்திகா, அக்ஷயா, வணிகவியல் தீபிகாவின் அண்ணன் திவாகர், ஸ்ரீலாவின் அக்கா ஸ்ரீநிதி, கணிப்பொறித்துறை கவின்குமார், சுப்பிரமணி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் பகையுணருடையோர், வன்முறை, கலவரம், போர் ஆகியவற்றில் ஈடுபடுவோரும் இந்த நலங்களை பெற்று நட்புடனும் ஒற்றுமையுடனும் திகழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும், திருவண்ணாமலை துறையூர் திருமுதுகுன்ற திருப்போரூர் ஆதீனங்களிலும், பேரூர் ஆதீன திருநெல்லிக்கா தென்கைலி தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோகாசிரமம், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம், வல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனுடைய ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.